அனைவருக்கும் வணக்கம். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி வட்டம் கே போத்தம்பட்டியில் அமைந்துள்ள டோலிஸ் கென்னலோட இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோம்பை நாய் என்பது அவ்வளவு ஆக்ரோஷமானதா, ஆபத்தானதா, கடிக்கக்கூடிய நாயா அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் படத்தை இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது புளிச்சாரல் கோம்பை ராக்கி, அதாவது கூண்டுக்குள் வெளியில் இருக்கிறது. உள்ளுக்குள்ளே இருக்கிறது ரங்கா, ரத்தச்சவலை கோம்பை. இந்த ரெண்டு நாய்களும் பார்த்திங்கன்னா பயங்கரமாக சண்டை போடுது, பயங்கரமாக ஆக்ரோஷமாக ஒன்றுக்கு ஒன்று பார்த்திங்கன்னா இப்போ கதவை திறந்து விட்டோம்னா ரத்த களரி ஆகிற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு பயங்கரமாக சண்டை போடுது. இதெல்லாம் வச்சு நீங்கள் வந்து கோம்பை நாய் வந்து ஆக்ரோஷமானது, ஆபத்தானது அப்படின்னு எடுத்துக்கக்கூடாது. கோம்பை நாய் வந்து ஹைப்பர் ஆக்டிவ், துருதுருன்னு இருக்கும். இந்த மாதிரி வீடியோவெல்லாம் பார்த்துட்டு இதிலேருந்து வரக்கூடிய குட்டிகள் வந்து அதே மாதிரி இருக்கும் அப்படின்னு தப்பாக நீங்கள் எடுக்கக்கூடாது. இதை வெளிப்படையாக உங்களுக்கு சொல்லணும் அப்படின்றதுக்காண்டி தான் இந்த வீடியோவை நாங்கள் எடுத்து போட்டிருக்கோம். இந்த வீடியோவில் ரங்காவும் ராக்கியும் அவங்களினுடைய தனிப்பட்ட அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் உள்ள விருப்பு வெறுப்பை காமிச்சிக்கிறாங்களே ஒழிய, இந்த விருப்பு வெறுப்பை வந்து ஒரு இனத்தின் விருப்பு வெறுப்பு, ஒரு இனத்தினுடைய ஆக்ரோஷம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கக்கூடாது. இது மாதிரி நிறைய கோம்பை நாய்கள் நம்ம வச்சுருக்கோம். எல்லா கோம்பை நாய்களும் பார்த்திங்கன்னா இது மாதிரி போய் அடிச்சு மழுக்கட்டுறதில்ல. இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான். இது காரணம் என்னென்னா, சின்ன வயசுலேருந்தே இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒத்து போகாது. அதனால் அவனை திறந்து விட்டா இவன் சண்டை போடுவான், இவனை திறந்து விட்டா அவனை சண்டை போடுவான். இது வந்து ஒரு 100 நாய் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாய்களுக்குரிய கேரக்டர் வந்து இந்த மாதிரி இருக்கும். அதனால் கோம்பை நாய்னா ஆக்ரோஷம் அப்படின்றது தப்பு. நன்றி.